நாங்க ஸ்ரீலங்கன் அடையாளம் என்று சொல்றதே ஒரு பிழையான ஒரு அடையாளம் எங்களுக்கு. ஏனெண்டா அந்த நாடுதான் எங்களை வேண்டாம்னு எங்களை ஒதுக்கி தள்ளி துரத்தி அந்த நாட்டை விட்டு நாங்க ஓடும்படி செஞ்ச ஒரு நாடு தான் அந்த நாடு. எங்களோட பேரண்ட்ஸ் வந்து இங்க வரும்போது அவைகளுக்கு இந்த நாட்டு மொழி தெரியாது. முக்கியமா ஐரோப்பா நாடுகள்ல வந்த பேரண்ட்ஸ்கள் அவைகளுக்கு அந்தந்த நாடுகள் மொழி தெரியாது. இப்ப பிள்ளைகள் எல்லாம் அந்த வெளிநாட்டு ஸ்டைல், வெளிநாட்டு வாழ்க்கைக்கு ஒரு பழக்கப்பட்டு வளர்ந்த பிள்ளைகளா இருப்பீங்க.
ம்.
அவைகளுக்கு அந்த பிள்ளைகள் எல்லாருமே ஒரு இன்டர்பிரேட்டரா தான் பாவிக்கப்பட்ட பிள்ளைகள். இந்த ஐடென்டிட்டி கார்டு வந்து ஒரு பிரெஞ்சு அடையாள அட்டை என்று நான் எடுத்து எடுத்து காட்டினாலும் என் முகம், என் முடி, என் கலர் எல்லாமே நான் இங்க நாட்டுக்காரி இல்லைன்றத தினசரி காட்டிக்கொண்டு தான் இருக்குது.
வணக்கம். நாங்கள் இன்றைக்கு மனித உரிமை செயற்பாட்டாளர் கார்த்தியை சந்திக்க போறோம். வணக்கம் கார்த்தி.
வணக்கம் அக்கா.
கடந்த 3 வருஷமா ஜெனீவாக்கு போய் வாரீங்கள், மனித உரிமை செயற்பாட்டு நிறைய ஈடுபட்டு செய்து கொண்டு வாரீங்கள். நீங்கள் இங்க பிரான்ஸ்ல பிறந்த ஒரு பிள்ளை. என்னன்னு உங்களுக்கு இந்த ஈடுபாடு வந்தது? எப்படி நீங்க இந்த இடத்துக்கு போக காரணமா இருந்தது?
இந்த ஐநாவுக்கு நான் போறேன்னு நினைச்சு உண்மையில நான் அடிப்படையில் இருக்கையில பிரான்ஸ்ல நாங்க பிறந்து வளரும் போது என்னன்னு சொல்றது, இப்ப நாங்க ஒரு டயஸ்போரால, ஒரு வெளிநாட்டு டயஸ்போரா, வெளிநாட்டு புலம்பெயர் நாடுகள்ல வாழ்ற பிள்ளைகளை நாங்கள் இருந்து கொண்டு நாங்க இப்ப போர்ல அடிபட்டு வந்தவை வந்து அவைகளுக்கு ஒரு சில பிரச்சனைகள் அவைய ஃபேஸ் பண்ணி தான் வந்திருப்பினோம். அவைய அது கஷ்டமான பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணி வந்திருப்பினோம். அதனால இப்ப வெளிநாடுகள்ல வாழ்ற பிள்ளைகள வெளிநாட்டுல வாழ்ற பிள்ளைகள் தானே, அங்க படிக்கிற பிள்ளைகள் தானே, அங்க இருக்கிற பிள்ளைகள் தானே, அது ஒரு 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 ஈஸியா எடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு எங்கட இப்ப எங்கட மக்கள்கிட்ட. இரண்டு அவைகளுக்கு அது ஒரு புரிதல் இருக்காது. இந்த பிள்ளைகளும் வேற வழியால வேற பிரச்சனையில ஃபேஸ் பண்ணி வந்திருக்கணும்ன்ற ஒரு புரிதல் இருக்காது.
ம்.
அப்ப அதுதான் என்ற ஒரு அடிப்படை காரணம்னு சொல்லுவேன். அந்த காரணத்தை இப்ப நான் ஒரு ஒரு உணர்ந்ததால இத வெளியில கொண்டு போகணும் மாதிரி எனக்கு ஒரு ஒரு தேடல், எனக்குள்ள ஒரு தேடல். அதோட இப்ப வந்த பேரண்ட்ஸ், இப்ப எந்த எக்ஸாம்பிள நான் எடுத்துக்கொண்டா கூட எங்களோட பேரண்ட்ஸ் வந்து இங்க வரும்போது அவைகளுக்கு இந்த நாட்டு மொழி தெரியாது. முக்கியமா ஐரோப்பா நாடுகள்ல வந்த பேரண்ட்ஸ்கள் அவைகளுக்கு அந்தந்த நாடுகள் மொழி தெரியாது. இரண்டா பிரான்ஸ்ல பிரெஞ்சு கதைக்க வேணும், ஜெர்மனில ஜெர்மன் கதைக்க வேணும், சுவிஸ்ல அந்த வேற ஒரு பாஷை, அங்கேயும் 3-4 பாஷை இருக்குது. அந்தந்த மொழிகளை கதைக்க தெரிஞ்சிருக்கணும். இப்ப இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கண்ட்ரீஸ்ல போய் செட்டில் ஆன பேரண்ட்ஸுக்கும் இந்த மாதிரி ஐரோப்பா கண்ட்ரீஸ்ல வந்து செட்டில் ஆன பேரண்ட்ஸுக்குமே ஒரு பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கு. அந்த நாடுகள்ல வாழ்ற ஆட்கள் எல்லாரும் ஒரு 20-30 வருஷம் அட்வான்ஸா தான் போய் கொண்டிருக்காங்க. அவையோட மென்டாலிட்டி அவை அப்பா அம்மா காலத்திலேயே அவை வந்து அங்க செட்டில் ஆயிட்டினோம். இப்ப பிள்ளைகள் எல்லாம் அந்த வெளிநாட்டு ஸ்டைல், வெளிநாட்டு வாழ்க்கைக்கு ஒரு பழக்கப்பட்டு வளர்ந்த பிள்ளைகளா இருப்பினும்.
ம்.
எங்கட இந்த ஐரோப்பா, அதுவும் இங்கிலீஷ் கதைக்காத நாடுகளை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா அந்த பிள்ளைகள் வந்து கூட தமிழ் அட்டாச்மெண்ட் கொஞ்சம் கூட இருக்கும். அப்ப ஐரோப்பால இருக்கிற நாட்டு பிள்ளைகள் நல்லா தமிழ் கதைக்குங்கள், பிரான்ஸ்ல இருக்கிற பிள்ளைகள் நல்லா தமிழ் கதைக்குங்கள், ஜெர்மனில இருக்கிற பிள்ளைகள் நல்லா தமிழ் கதைக்கணும் என்று சொல்லுவேன் நான் நடுவே கேட்டிருக்கிறேன். அதுக்கு முதலாவது காரணம் என்னன்னு சொன்னா பேரண்ட்ஸுக்கு அந்த நாட்டு மொழி கதைக்கு தெரியாததுன்றதுதான்.
ம்.
ஏனென்றா அவைக்கு தெரியாதபடியா அப்ப அவைகளுக்கு அந்த பிள்ளைகள் எல்லாருமே ஒரு இன்டர்பிரேட்டரா தான் பாவிக்கப்பட்ட பிள்ளைகள். இப்ப நான் உட்பட நான் வந்து சின்ன வயசுல 6 வயசுலயே எங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு இன்டர்பிரேட்டரா தான் இருந்திருக்கிறேன். அப்ப அந்த விஷயத்தை இப்ப நான் இன்றைக்கு யோசிச்சு பார்க்கும்போது 40 வயசுல நான் யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு ஒரு விதத்துல பெருமையா இருக்கு. இரண்டா எனக்கு 2 மொழியும் சரளமா பேச முடியுது இன்றைக்கு. ஆனா ஒரு விதத்துல பார்க்கும்போது அட 6 வயசு பிள்ளை யாராவது இப்படி ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு போவாங்களா, இப்படி ஒரு என்ன ஒரு விசா பிரச்சனை கதைக்கிறதுக்காக போவாங்களா, இல்லாட்டிக்கு வீடு தேவைன்னு கதைக்கிறதுக்காக போவாங்களா, உதவி தேவைன்னு கதைக்கிறதுக்காக போவாங்களா?
ம்.
இப்ப நீங்க கூட அதை இப்ப ஏன் இந்த கதையை நான் சொல்றேன்னா விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்துறதுக்காகத்தான். இப்ப நீங்க இலங்கையில வாழும்போது தமிழீழம் என்று சொல்லி நீங்க அந்த நாட்டுல வாழும்போது கண்டிப்பா உங்களோட அப்பா அம்மா உங்களை 6 வயசுல 5 வயசுல எல்லாம் வா நாங்க கச்சேரிக்கு போய் உன்னோட பிறப்பு சர்டிபிகேட் எடுத்துட்டு வருவோம்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்காங்க.
ம்.
ஆனா என்ன 6 வயசுல எங்க நம்ம கூட்டிட்டு போவா, உன்னோட பிறப்பு சர்டிபிகேட் ஏதோ ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு தேவை, நீ வா நாங்க போய் எடுத்துட்டு வரோம்னு சொல்லி கூட்டிட்டு போவா.
ம்.
அப்ப அந்த மாதிரி சின்ன வயசுலயே நாங்க வேற விதமான பிரச்சனையில கண்டு வளர்ந்த பிள்ளைகள்னு சொல்லலாம். அப்ப அந்த மாதிரி பிரச்சனையில கண்டு வளர்ந்ததும் இல்லாம இருக்கு எங்களுக்கு அந்த ஒரு அடையாள தேடல் இருக்கும். அது எங்களுக்கு ஒரு சேலஞ்சா இருக்கும். என்னன்னு சொன்னா இப்ப எங்களுக்கு வீட்லயும் சரியான முறையில நாங்க இருக்க வேணும், அதே நேரம் வெளியில நாங்க வாழ்ற நாட்டுல வெளியிலயும் நாங்க சரியான முறையில இருக்கணும். மீன்ஸ் நாங்க நல்லா படிக்க வேணும், படிச்சாதான் நாங்க செட்டில் ஆகலாம், வேலை எடுக்க வேணும், வேலை எடுத்தாதான் எங்களுக்கு அந்தஸ்து கிடைக்கும்னு சொல்லி சொல்லித்தான் எங்களை வளர்த்து. இப்ப நானும் எல்லாரும் போல ஒரு 25 வயசு வரைக்கும் அப்படித்தான் வளர்ந்தேன். நான் நல்லா படிக்க வேணும், நல்லா யூனிவர்சிட்டிக்கு போகணும், நல்லா படிச்சாதான் எங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்லா இருக்கலாம் நல்லா இருக்கலாம்னு நான் அப்பா அம்மா சொல்லித்தான் வளர்த்துவேன். நாங்கெல்லாம் சண்டையை கண்டு வந்து, நாங்கள் சண்டையை கண்டு வந்து எங்களோட தொழில, எங்களோட அம்மா எல்லாம் ஊர்ல டீச்சர், அவ இலங்கையில ஒரு டீச்சரா தான் படிப்பிச்சு கொண்டு வந்தவா.
ம்.
அப்ப அவ இங்க வந்து அப்படி புலம்பெயர்ந்து வந்த அந்த மாதிரி பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே ஒரு வாழ்க்கையே ஒரு தரமட்டமான மாதிரி, அவைக்கு வாழ்க்கையே புரட்டி போட்ட மாதிரி. டீச்சரா இருந்த எங்களோட அம்மா இங்க கிளீனிங் வேலை தான் செய்தவ, கிளீனிங் வேலை செஞ்சுதான் எங்களை வளர்த்தவ. அப்படி அவைன்ற சிச்சுவேஷனே மாறிட்டு.
ம்.
அப்ப அதை எங்களுக்கு சொல்லி சொல்லித்தான் வளர்ப்பினோம், நீங்களும் எங்களை மாதிரி கஷ்டப்படக்கூடாது பிள்ளை, நீங்க நல்லா படிக்கணும் நல்லா வரணும்னு சொல்லி. அவைகளுக்கும் அது ஒரு வந்து ஒரு ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு கனவு என்று சொல்லலாம். அவைக்கு கனவா இருக்கும் தங்களோட பிள்ளைகள் நல்ல மாதிரி வரணும், நல்ல மாதிரி செட்டில் ஆகணும். அப்ப நாங்களும் அந்த கனவை என்னன்னு சொல்றது பூர்த்தி செய்யறதுக்காக அதை அது அது ஒரு கொள்கையாவே எங்களுக்கு ஒரு கடமையாவே எங்களுக்கு எடுத்துக்கொள்வோம். எடுத்துக்கொண்டு நாங்க படிச்சுட்டு வரைக்க இங்கத்தி உலகத்துக்குள்ள வேலைக்கு போனா எப்படித்தான் நாங்க வேலைக்கு போனாலும் நான் வந்து அப்படி படிச்சு யூனிவர்சிட்டி முடிச்சு பேங்கரா வேலை எடுத்தது. பேங்கரா இப்ப நான் 15 வருஷமா வேலை செய்யறேன். இந்த 15 வருஷத்துல நான் என்னத்தை வடிவா தெளிவா புரிஞ்சு கொண்டேன்னா, என்னதான் நான் ஒரு இந்த ஐடென்டிட்டி கார்டுல என்னதான் நான் இங்க பிறந்த நான் பாரிஸ்ல தான் பிறந்த நான், என் ஐடென்டிட்டி கார்டு வந்து ஒரு பிரெஞ்சு அடையாள அட்டை என்று நான் எடுத்தெடுத்து காட்டினாலும் என் முகம், என் முடி, என் கலர் எல்லாமே நான் இங்க நாட்டுக்காரி இல்லைன்றத தினசரி காட்டிக்கொண்டு தான் இருக்குது. சோ அப்படி காட்டிக்கொண்டிருக்கின்ற போது அப்ப நாங்க ஒவ்வொரு என்னை பொறுத்தளவுல நான் கஸ்டமர் ஃபேஸ் பண்ணி தான் நான் வேலை செய்யறேன். அப்ப அப்படி வேலை செய்யும் போது கஸ்டமரை நான் ஒவ்வொரு நாளும் பார்ப்பேன். நான் முதலாவது என்னட்டு கேட்கிற கேள்வி, நீங்க எந்த நாட்டுக்காரர்னு கேட்பினும். அதுதான் முதல் கேட்பினும். நான் நல்லா பிரெஞ்சு கதைச்சாலும், நான் எவ்வளவுதான் அவங்களோட நல்லா பழகினாலும் என்ன முகத்தை பார்த்துட்டே கேட்பினும் நீங்க எந்த நாட்டுக்காரர். அப்ப அந்த மாதிரி ஒரு கேள்விக்கு நாங்க இப்ப ஸ்ரீலங்கன், நாங்க ஸ்ரீலங்கன், சின்ன பிள்ளையில இருந்தே நாங்க ஸ்ரீலங்கன். எனக்கு 13 வயசுலதான் எனக்கு நேஷனாலிட்டி கிடைச்சது. அதுக்கு முதல் நான் ஸ்ரீலங்கன் அகதி தான். அப்படியான ஒரு அடையாளத்தோட தான் நாங்க வாழ்ந்தாங்க. ஆனா அது கூட அந்த வயசுல எங்களுக்கு புரிதல் இல்ல. நாங்க ஸ்ரீலங்கன் அடையாளம் என்று சொல்றதே ஒரு பிழையான ஒரு அடையாளம் எங்களுக்கு. ஏனெண்டா அந்த நாடுதான் எங்களை வேண்டாம்னு எங்களை ஒதுக்கி தள்ளி துரத்தி அந்த நாட்டை விட்டு நாங்க ஓடும்படி செஞ்ச ஒரு நாடுதான் அந்த நாடு. அப்ப அந்த நாட்டை நாங்க அடையாளம் சொல்லி சொல்லி வாழ்றது எவ்வளவு ஒரு பெரிய கொடுமை. அது புரியாத வயசுல செஞ்ச நாங்கள் அது பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு புரிய வார வயசுல, இப்ப ஒரு 25-30 வயசுல எனக்கு அந்த புரிதல் வந்தது. அந்த 25 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ள அந்த புரிதல் வரும்போது, ஆனா என்னன்னா நாங்க ஒரு பிழையான பேரை சொல்லி வாழ்றோம். உங்களுக்கு பிடிக்காத ஒரு ஆக்களை நீங்க வந்து நார்மலா ஒதுக்குவீங்க உங்களோட வாழ்க்கையில இருந்து. ஆனா ஒரு பிடிக்காத அடையாளத்தை நாங்க சொல்லி சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏனெண்டா அப்பதான் எங்களுக்கு உலகத்துல எந்த நாட்டுல இருந்தும் ஒரு ஒரு ரிகக்னேஷன், எங்களை அந்த நாட்டுக்காரர்ன்னு சொன்னா தான் அடையாளம் தெரியும்ன்றதுக்காண்டி அந்த அடையாளத்தை நாங்க சொல்லி வர்றோம். அப்ப அதுவே ஒரு பொய்யான வாழ்க்கை மாதிரி. ஒரு பக்கம் வீட்டுக்குள்ள வேற அடையாளம், ஒரு பக்கம் வெளி உலகத்துல வேற அடையாளம், நாங்க சொல்லி வாழ்றது வேற ஒரு அடையாளம். இப்படி நிறைய ஒரு இந்த அடிப்படை நோக்கமே அடையாள தேடல் தான். நாங்க எல்லாம் ஹைபிரிட் பிள்ளைகள். எங்களுக்கு கலவன். ஹைபிரிட்னா என்ன, ஒரு ஒரு ரெண்டு ஜீனை கலந்து உருவாக்குறதான் ஒரு ஹைபிரிட் பொருள். அத மாதிரி நாங்க ஹைபிரிட்டா உருவாக்கப்பட்ட பிள்ளைகள் தான் நாங்க. அப்ப இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு தேடி கொண்டு போய்க்க, அதை விட நான் ஏன் இதை கூட உணர வெளிக்கிட்ட நான் நினைப்பேன். இது வந்து எனக்குள்ள ஒரு கேள்வியாவே இருந்தது. 25 வயசு 30 வயசுல இந்த கேள்வியாவே இருந்தது இதுகள் எல்லாம். ஆனா அதுக்கு பிறகு இது உண்மையான ஒரு ஏக்கமா மாறின காலகட்டம் வந்து நான் மேரி பண்ணி என் கணவர் இங்க வந்த பிறகு, என் கணவர் வந்து இலங்கையில இருந்து இலங்கையிலே பிறந்து வளர்ந்து அவர் அங்க இருந்த ஒருத்தரை தான் நான் மேரி பண்ணிட்டு இங்க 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 வர வச்சு நான். அப்ப அவர் இங்க வரும்போது அவர் தன் சின்ன வயசு வாழ்க்கையை என்னோட ஷேர் பண்ணுவார். அப்ப ஷேர் பண்ணும்போது அவருக்கு வீடு, காணி, ஆடு, மாடு, கோழி, தாத்தா, பாட்டி, ஆண்டி, சித்தி, மாமா எல்லா உறவுகளோடையும் வளர்ந்த நான் எல்லா வசதிகள், காணி, பூமி, கடல், காத்து, மண் எல்லாம் அந்த வர்ணிக்க அப்பதான் நாங்க கம்பேர் பண்றோம். அட, இவர் இவ்வளவு சொல்றாரு, இவர் நான் 5 வயசுல இருந்து சின்னல இருந்து பிறந்ததுல இருந்து ஒரு 10 வயசு வரைக்கும் லைஃப் ஸ்டைல சொன்னேன்டா, அதே லைஃப் ஸ்டைல எங்கட வாழ்க்கையோட ஒப்பிட்டா அந்த காலகட்டத்துல எங்கட அப்பா அம்மாவுக்கு விசா இருந்திருக்காது, அப்ப ஒரு குட்டி வீட்டுல இருந்திருப்போம், வேலை இருந்திருக்காது, சாப்பாடுக்கே இந்த ஒரு கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு தான் ஏதோ ஒரு மாதிரி தப்பி பிழைச்சு வாழணும்ன்றதுக்காக நாங்க வாழ்ந்த கட்டமா இருக்கும். போற காணியில தான் நாங்க போற காணியில தான், ஆனா நாங்க வாழ்ந்த சூழல் வேற சூழல் தான். பாச தெரிஞ்சிருக்காது. அப்ப பாச தெரிகிறதால எங்களுக்கு என்னென்ன உரிமை இருக்குன்னு கூட வடிவா தெரிஞ்சிருக்காது. ஏதோ தட்டு தடுமாறி கிடைக்கிறத வச்சு, புரியறத வச்சு, விளங்குறத வச்சு நாங்க வாழ்ந்த ஒரு ஒரு பிள்ளைகள்னு எங்களை சொல்லலாம். எந்த கணவர் எனக்கு சொல்ற தனக்கு கிடைச்ச வசதி கூட, இத்தனைக்கும் அவர் போர் சூழல்ல அவர் கண்ட வசதி கூட எனக்கு ஒரு வெளிநாட்டு வாழ்க்கைன்னு நாங்க வாழும் போது அந்த வசதி கிடைச்சிருக்காது. அப்ப அப்படி எல்லாம் இருக்கும்போதுதான் அப்ப இன்னொரு அதிக அதிக அடுத்த ஸ்டெப்புக்கு போகுது தேடல். இது என்னது, இது என்னத்துக்காக இப்படி எல்லாம் நடந்ததுன்னு நாங்க தேடி பார்க்கும்போது, ஓகே, அப்ப அந்த நாட்டுல எங்களுக்கு இட இருக்கிறதுக்கு முடியல. ஏன் முடியலன்னு நாங்க கேட்டா, ஏன்னா அங்க போர் நடந்தது. ஏன் போர் நடந்ததுன்னா, ஏன்னா அங்க இன பிரச்சனை இருந்திருக்கு. அந்த ஏன் ரெண்டு இனத்தால சேர்ந்து வாழ முடியல? ஏனென்றா சிறுபான்மையான இனத்தை கூட இருக்கிற அந்த மக்கள் வந்து அழிச்சிட்டு அந்த இடத்த பிடிக்கணும்னு நினைச்சது.
பெரும்பான்மை.
அந்த சரித்திரத்தை நாங்க அந்த கட்டத்துல ஒரு அளவு டீட்டெயிலா அந்த கொஞ்சம் விளங்க வேண்டி வருது. அப்ப விளங்க வேண்டி வரைக்கும் அட நாங்க வாழ்ந்த வாழ்க்கையே ஒரு பொய்யா இருக்கு என்ற ஒரு 35 வயசுல உங்களுக்கு நீங்க உணரும் போது அது என்னன்னு சொல்றேன்னு தெரியல. ஆனா இனிதான் அந்த ஜெனரேஷன் அதை உணர்ந்தோன்னு வரும். ஏன்னா கூடுதலான புள்ளிகள் 90s இயர்ஸ்ல தான் வந்து பிறந்தவங்க. அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் இப்பதான் 30 வயசு ஆகுது. அப்ப அந்த பிள்ளைகள் எல்லாம் இனிதான் இந்த அடுத்த வாரம் 5 வருஷத்துக்குள்ள இதெல்லாம் உணர்வீங்க. அப்ப அதை உணரும் போது உண்மையிலேயே நீங்க உங்களோட வாழ்க்கையில ஒரு மூன்றுல ஒரு பங்க ஒரு பொய்யான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறீங்கன்ற மாதிரி உணர்வீங்க. அந்த ஒரு ஃபீலிங்கால தான் <laughs> நான் இதுக்குள்ள வந்து எப்படியாவது ஏதாவது என்னால முடிஞ்சதை நாங்க செய்வோம்ன்ற மாதிரி ஒரு ஒரு நிலப்பாட்டுக்கு வந்தேன்.
நாங்கள் தமிழர்கள், எங்களுடைய தேசம் தமிழீழம் என்ற அந்த தேசம் பற்றி உங்களுக்குள்ள அந்த ஏற்படுத்தின தாக்கம் என்ன?
எங்கட அப்பா இங்க வந்திருந்தாலும் அந்த ஈழத்து பற்று, தேசப்பற்று எங்கட அப்பாக்கு எப்பயுமே இருந்ததுதான். அதே மாதிரி இப்ப எங்கட அம்மா அந்த மொழியால, எங்கட கலாச்சாரத்தால, தேசம்ன்றது வந்து ஒரு மண் மட்டும் இல்ல, எங்கட மொழி, எங்கட உடுப்பு கலாச்சாரம், எங்கட சாப்பாட்டு உணவு கலாச்சாரம், நாங்க உடுப்பு போடுற முறை, நாங்க கதைக்கிற மொழி எல்லாமே எங்கட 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 ஒரு நாட்டுண்ட ஒரு அடையாளம் தான் அது.
அப்படியா? ம்.
அப்ப அத வந்து எங்கட வீட்டுல எங்களுக்கு ஊட்டி ஊட்டி தான் வளர்த்தது. அதாவது தமிழ் நீங்க கதைக்க வேணும், வீட்டுல தமிழ் கதைக்க வேணும், இல்ல எங்கட பிள்ளை இப்படித்தான் உடுப்பு போட வேணும், இப்படித்தான் நாங்கள் ஆக்களோட பழக வேணும். அண்டு அந்த எங்களுக்கு மண் கிடைக்கலன்றா கூட எங்கட எங்கட சரித்திரத்தை எங்களுக்கு சொல்லி தந்துதான் வளர்த்தது.
உங்களோட தாய்.
அப்ப அந்த விதத்துல நாங்க அட்டாச்சா தான் இருந்தோம். நாங்க என்னை பொறுத்தளவுல நான் அதோட ஒரு அட்டாச்சா தான் நான் வளர்ந்தது. எனக்கு மண் ஒன்று இல்லையே ஒழிய, அந்த சூழல் எனக்கு கிடைக்கலையே ஒழிய, எங்கட சரித்திரம், எங்கட கதைகள், போராட்டம். எங்கட அப்பா வந்து நிறைய கொப்பி பாப்பாரு. அந்த அந்த நேரம் வந்து வெளிநாட்டு மக்களுக்கு நாட்டுல என்ன நடக்கணும்னு தெரியணும்னு சொன்னா ஒளிவீச்சுன்னு ஒரு ஒரு கொப்பி, கசட் கொப்பி வாரது எனக்கு நினைவு இருக்கு.
ம்.
அப்ப அந்த கெசட் கொப்பி எல்லாம் எங்கட அப்பா எந்த நேரம் போட்டு பார்த்து கொண்டிருப்பார்.
ம்.
இல்ல பாரு அங்க பிள்ளைகள் சாகுது, அங்க ஆக்கள் சாகினம், சாப்பாடு இல்லாததுன்னு அந்த மாதிரி விஷயங்களை நெடுக சொல்லி சொல்லி வளர்த்து கொண்டிருப்பார். ஆனா உண்மையை சொல்ல போனா அந்த நேரத்துல அந்த வயசுல எங்களுக்கு அந்த கெசட்டை பார்த்தா ஐயோ இந்த கெசட் வந்துட்டுது, அப்பா இனி ஆக்கள் சாகுறத பாக்க போறாருன்னுட்டு நாங்க ஓடிடுவோம். உண்மையாவே அதான் செய்வோம். நான் அதை பாக்குறதுக்கு கூட எங்களுக்கு அந்த வயசுக்கான தானே ஒரு சின்ன பிள்ளைகிட்ட நீங்க போற பாருங்க சண்டையை பாருங்கன்னா என்னண்டா அது பாக்குறது.
ம். ம்.
அப்ப அந்த ஆனா பார்க்க விருப்பம் இல்லாட்டி கூட அந்த எங்களுக்கு அந்த ஒரு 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 நாலேஜ் இருந்தது. இப்படி பிரச்சனை நடக்குது, எங்கட அப்பா இதுக்கு சப்போர்ட் பண்ற, எங்கட மக்கள் சாகினம்னு சொல்றாரு அந்த ஒரு நாலேஜ் ஆவது எங்களுக்கு இருந்தது. அப்ப சின்ன பிள்ளையில இருந்தே எங்களுக்கு அந்த அதை சொல்லி சொல்லித்தான் வளர்த்தது. அதுக்கப்புறம் எங்களுக்குன்னு ஒரு அறிவு வரும் தானே, 15 16 வயசுல எங்களுக்குன்னு ஒரு அறிவு வரும்.
ம்.
வீட்டுலதான் நாங்க தமிழ் படிச்சது. அப்படி அந்த என்ன செய்யலாம் செய்யலாம்னு நினைச்சா கூட அந்த செய்யறதுக்கான சுதந்திரம் எங்களுக்கு அந்த நேரம் இல்லை. ஆனா என்னால முடிஞ்சதுகளை நான் இப்படியாவது அப்பா நான் செய்ய போறேன், இப்படி செய்ய போறேன், அப்படி செய்ய போறேன் ஏதாவது சொல்லிக்கொண்டே இருப்பேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சுனாமி வந்த போது நானாவே ஓடி போய் எங்கட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பெரிய ஷாப்பிங் மாலுக்கு கிட்ட இப்படி அங்க அந்த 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 ஷாப்பிங் மால் அந்த மேனேஜர்கிட்ட ஓடி போய் இப்படி எங்கட மக்களுக்கு பிரச்சனை நடந்துட்டு சுனாமி வந்துச்சு, நான் கொஞ்சம் காசு சேர்க்கட்டா, இங்க நின்று இங்க கடைக்கு வர ஆக்கள்கிட்ட காசு சேர்க்கிறேன்னு சொல்ல, அது என்ன ஒரு லக் பை சான்ஸோ எனக்கு தெரியல.
ம்.
அப்பைக்கு எனக்கு ஒரு 17 வயசு அப்படிதான் இருக்கும். அவரும் ஓம் பண்ணிட்டார், ஒரு ஐடி கேட்கல ஒண்ணு கேட்கல ஓம் பண்ணிட்டார். அப்ப நான் ஒரு சின்ன உண்டியல மாதிரி கொண்டு வந்து வச்சுக்கொண்டு தங்கச்சியையும் கூட்டி கொண்டு போய் வச்சுக்கொண்டு இப்படி எங்கட மக்களுக்கு இப்படி நடந்துச்சு, சுனாமியால கஷ்டப்படினோம், உங்களால முடிஞ்சதை தாங்குதாங்கன்னு அந்த உண்டியலுக்குள்ள காசு சேர்த்தேன்.
ம்.
அப்படி அந்த நானாவே என்னால முடிஞ்சதுகளை செய்யணும்ன்ற ஒரு உணர்வு எனக்கு எப்பயுமே இருந்து கொண்டான் இருந்தது. ஆனா அதுக்கு பாசிபிலிட்டிஸ் என்னன்னா அந்த எங்களுக்கு எங்களோட குடும்ப சூழல் பெரிய அளவுல வெளியில கொண்டு போக முடியல என்னால. அந்த உணர்வு அப்பத்தில இருந்து எனக்கு இருந்து கொண்டேதான் இருந்தேன்னு நான் சொல்வேன்.
2009ஆம் ஆண்டு இப்ப யுத்தம் முடிவுக்கு பிறகு அந்த அந்த இறுதி யுத்தம் நடந்த அந்த காலப்பகுதி உங்களுக்குள்ள எப்படியான தாக்கத்தை உண்டு பண்ணினது? மற்றது நீங்க அந்த காலம் உங்களோட உணர்வுகள் எப்படி இருந்தது?
அது எனக்கு ஒரு சோகமான காலம் நான் சொல்லுவேன். ஏனெண்டா அந்த டைம்ல வந்து ஒரு பெரிய ஆதங்கத்தோட வாழ்ந்தேன்னா, அந்த டைம்ல நான் யூனிவர்சிட்டி கடைசி வருஷம் படிக்கிறேன். இந்த மாஸ்டர் டிகிரி லாஸ்ட் இயர் படிக்கிறேன். அந்த படிப்பு படிக்கிறதுக்காக நான் 6 மாசம் வெளிநாட்டுக்கு போய் அந்த கோர்ஸ் முடிக்க வேணும். அப்ப கூட அந்த வெளிநாட்டு வாழ்க்கை, இப்ப எங்கட அம்மாக்கு கூட விருப்பம் இல்லை நான் வெளிநாட்டு போறேன்னு. ஆனா நான் சொன்னேன், போகாட்டி படிப்பு முடிக்கலான்னு சொல்லி கம்பல் பண்ணித்தான் வெளிநாட்டுக்கு போனது. அப்பாவா சொல்லிட்டா கனடா, லண்டன் இல்லாட்டிக்கு இந்தியா, இந்த 3 நாட்டுல எனக்கு சகோதரங்கள் இருக்கு, நீ அங்கதான் போலான்னு சொல்லிட்டா. அப்ப நான் ஒரு செகண்ட் கூட யோசிக்கல, நான் இந்தியாவுக்கு போறேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா கனடா, லண்டன் வந்து பிரான்ஸ் மாதிரி தான் இருக்க போகுது. அப்ப எனக்கு தேவை எந்த ஒரு கல்ச்சருக்கு நெருங்கின ஒரு சூழலுக்குள்ள நான் வாழணும்ன்ற ஒரு நீண்ட கால ஆசை. அப்ப நான் அந்த டைம்ல இந்தியாவில நிக்கிறேன். அப்ப என்ன நடந்ததுன்னு சொன்னா, அந்த டைம் எக்ஸாக்ட்லி அந்த பீரியடுக்குள்ள தான் நான் 2009 வந்து இந்தியாவில நிக்கிறேன் படிப்புக்காக 6 மாசம். அப்ப அந்த டைம் அங்க இலங்கையில நடக்கிற பிரச்சனைய இந்தியா உங்களுக்கு தெரியும் தானே, அந்த டைம் மறைச்சது. அப்ப சோ மீடியாஸ்ல எல்லாம் பெருசா போடுற காட்டுற. அப்ப பெரிய ஒரு ஆதங்கமா இருக்கும். ஏன்னா எனக்கு கிடைக்கக்கூடிய நியூஸ்கள் எல்லாம் தங்கச்சி அவை பிரான்ஸுக்கு நான் போன் பண்ணி கேட்டா அவை போன் மூலம் எனக்கு தார தகவல்கள் தான் எனக்கு சரியான தகவலா இருக்கும். அப்ப அங்க ஆக்கள் சாகினம், அது நடக்குது, இப்படி நடக்குது, அது நடக்குதுன்னு சொல்ல சொல்ல ஒரு பயங்கர ஒரு ஆதங்கமா இருக்கும். அப்ப ஒண்ணும் செய்யல. அப்ப தங்கச்சி அவை இங்க இருக்க அவைய சொல்வினம், நாங்க இந்த போராட்டம் நடந்தது, அந்த போராட்டம் நடந்தது, அங்க போய் இப்படி செஞ்ச நாங்கள், இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணினாங்க, இப்படி ப்ரொடெஸ்ட் பண்ணினாங்கன்னு அங்க இருந்து பிரான்ஸ்ல இருந்து எனக்கு தகவல் சொல்லி கொண்டு இருக்கணும் போன்ல, இன்னைக்கு இங்க போயிட்டு வந்தாங்க, அங்க போயிட்டு வந்தாங்கன்னா. அப்ப எனக்கு பயங்கர ஒரு டென்ஷனா இருக்கும். ஏன்னா எல்லாம் அங்க நடக்குது, நான் இங்க இருக்கிறேன், இங்க ஒன்றுமே நியூஸ்ல போடுறாங்க இல்ல, ஒண்ணும் போட்டு காட்டுறாங்க இல்ல, என்ற ஒரு பெரிய ஒரு அந்த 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 டைம் எனக்கு லைஃப்ல மறக்கல. ஏன்னா உண்மையா சொல்ல போனா ஒண்ணுமே செய்ய முடியாம இருந்தேன், ஒண்ணுமே செய்யலாத. அந்த இந்தியால எல்லாம் ஒரு போராட்டமே இல்ல, இது அதை மீடியடைஸ் கூட பண்ணல. அந்த ஒரு சூழலுக்கெல்லாம் நான் இருந்தேன்.